குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. Kadavul Arul TV YouTube channel நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் 27/12/2025 ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் 6:26. திதி இன்று காலை 9:21 வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று காலை 6:06 வரை பூரட்டாதி, அதன் பின்பு உத்திரட்டாதி நட்சத்திரம். நாமயோகம் காலை 9:30 வரை வியாதிவாதம், பின்பு வரியான். கரணம் இரவு 8:34 வரை பத்திரை கரணம், பின்பு பவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரை, நண்பகல் 1:45 2:45 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. யமகண்டம் நண்பகல் 1:30 பிற்பகல் 3 மணி வரை. குளிகை காலை 6 மணி முதல் 7:30 வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, இரவு 9:30 10:30 வரை. வாரசூலங்கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் இன்று காலை 6:06 வரை ஆயிலும், அதன் பின்பு மகம் நட்சத்திரம் சந்திராசிரமம் இன்று முழுதும் இருக்கு. இன்றைக்கு சனிக்கிழமை, சனிக்கிழமையோட அஷ்டமி. இந்த அஷ்டமி தேய்பிறை அஷ்டமியில் வளர்பிறை அஷ்டமி தான். ஆனால் வளர்பிறை அஷ்டமியாக இருந்தாலும் இன்றைக்கி 2 பேர் வழிபாடை நம்ம செய்யலாம். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்குறதுக்கு முன்னாடி இன்றைக்கி கோச்சாரத்தை பார்த்துட்டு மற்ற விஷயங்களை பார்க்கலாம். தனுசு லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியனும் செவ்வாயும் சுக்கிர பகவானும், கும்பத்தில் ராகு பகவான், மீனத்தில் சனி பகவானும் சந்திர பகவானும் இணைந்திருக்கிறார்கள். ரிஷபத்தில் மாந்தி பகவான், மிதுனத்தில் குரு பகவான், சிம்மத்தில் கேது பகவான், அதே மாதிரி விருச்சிகத்தில் புத பகவான் சஞ்சாரம் செய்கிறார்கள். அஷ்டமி அதே போல் இன்னைக்கு சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையிலையும் அஷ்டமியும் இணைந்து வரும்போது நம்ம பைரவர் வழிபாடு செய்வது நன்மைதான். ஆனால் இன்றைக்கி இந்த வராகி வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் வராகியை பற்றி நான் நிறைய போட்டிருக்கேன். ஆனால் இருந்தாலும் இந்த சனிக்கிழமையில் அஷ்டமியில் வராகி வழிபாடு செய்யும்போது நிறைய பிரச்சனைகள் தீரும். சில பேருக்கு உடல் ரீதியான பிரச்சனை, இந்த ஏவல் பில்லி சூனியம் அந்த மாதிரி பிரச்சனை, தீர்க்க முடியாத சில பிரச்சனைக்கெல்லாம் தீர்வை கொடுக்கக்கூடிய வராகி அம்மன். இந்த வராகி அம்மன் சில பேருக்கு கனவுல சில விஷயங்கள் சொல்லுவாங்க. அந்த கனவுல விஷயம் சொல்கிறதுக்கான வழிபாடு எதுனா சொப்பன வராகி. சொப்பன வராகி அப்படின்னும்போது அவங்களை நினைத்து வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு சில பிரச்சனைகள் தீரும். வராகி அம்மன் கனவுல எப்படி வழிபாடு அப்படின்றத அவங்க சொல்லுவாங்க. முழு மனதோடு செய்யணும். ஒரு தெய்வத்தை நாம் முழு மனதோடு வழிபாடு செய்தாலும் அந்த தெய்வம் நம்மிடம் ஏதாவது ஒரு ரூபத்தில் பேசும். இது உண்மை, உண்மையாக செய்யணும். அப்போது நமக்கு இக்கட்டான சூழ்நிலை ஏற்படும் பொழுது அந்த தெய்வம் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு உதவி செய்யும். இது நிறைய பேருக்கு செஞ்சிருக்கு. நான் இப்போ இல்லை, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த வராகி வழிபாடெல்லாம் நிறைய போட்டுட்டேன். இப்போ நிறைய பேர் போடுறாங்க, அதனால் பரவாயில்ல, நன்மைதான். அந்த வகையில் வராகி அம்மனை இந்த முறையில் இந்த மந்திரத்தை கூறி 11 நாட்கள் வழிபாடு செய்தால் தீர்க்க முடியாத பிரச்சனை எதுவாக இருந்தாலும் தீரும். கனவில் தோன்றி காட்டுவாள் அந்த விஷயத்தை. சரி, இந்த வழிபாட்டை எப்படி செய்யறது? இந்த வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி அஷ்டமி, இது வளர்பிறை அஷ்டமி தானே, அப்போ இன்றைக்கி செய்யலாம் இல்லையா? ஒன்று பஞ்சமி இல்லை அஷ்டமி தினத்தில் செய்ய ஆரம்பிக்க வேண்டும். இதை தொடர்ச்சியாக 11 நாட்கள் இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு நம்முடைய வீட்டில் வராகி அம்மனின் படமோ சிலையோ ஏதோ ஒன்று, உங்களுக்கு எது மனசில் பிடிக்குதோ. ஒரு சில பேர் வெளிநாட்டில் ஒருத்தருக்கு சொன்ன, இங்கெல்லாம் வராகி படம்லாம் கிடையாது, எலுமிச்சம்பழத்தையே வராகியை ஆவாகனம் செஞ்சு செய்யுங்கன்னா அவருக்கு கனவுல நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கு. அதனால் பிரம்மம் ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யணும், அப்படி இல்லைன்னா இரவு 8 மணிக்கு மேலே செய்யுங்க. இந்த வழிபாட்டை செய்யும்போது நம்ம வழிபாடு செய்வதற்கு முன்பு என்ன செய்யணும்? வராகி அம்மனுக்கு சிவப்பு அரளி பூக்கள் வாங்கி வச்சுக்கணும். அலங்காரம் செய்ய பானகம் நெய்வேத்தியமாக வைக்கலாம்.
உங்களால் முடிஞ்சால் எது வேணாலும் வைக்கலாம். மாதுளை வைக்கலாம், கோரைக்கிழங்கு வைக்கலாம், ஆழ்வழி எதுவோ ஒன்று வைக்கலாம், உங்களால் இஷ்டப்பட்டது. இந்த வராகி அம்மனுக்கு முன்பாக ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த வராகி அம்மனுக்கு உரிய மந்திரத்தை 1100 முறை சொல்லணும். நம்முடைய பிரச்சனைக்குரிய தீர்வை இந்த வராகி அம்மன் தீர்த்து வைப்பால். நம்முடைய கனவுல வந்து நம்மிடம் பேச வேண்டும் என்று நினைத்தால் இதை செய்யுங்க. இதுக்கு சொப்பன வராகி வழிபாடு செய்வதற்கு உதவக்கூடிய ஒரு மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி அகோரே சொப்பன தர்ஷய இட்டக இட்டக ஸ்வாகா. இதுதான் மந்திரம். சுவாகா சொல்கிறத விட சுவாக்கா சொல்லலாம், சரிங்களா? இன்னொரு முறை மந்திரம் சொல்கிறேன். இன்றைக்கி சனிக்கிழமை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி செய்யுங்க. உங்கள் பிரச்சனைகள் அத்தனையும், குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்கோ அத்தனையும் தீரும். 11 நாள் தொடர்ந்து ஒன்று பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யுங்க. செய்ய முடியலன்னா இரவு 8 மணிக்கு மேலே சாப்பிட்டுக்கிட்டு கூட நீங்கள் செய்யலாம். சாப்பிட்டுட்டு, ஆனால் நான்வெஜ் மட்டும் எடுத்துக்காதீங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு 8 மணிக்கு மேலே குளிச்சுட்டு உட்காந்து செய்யலாம். படம் மட்டும் இருந்தால் அதுக்கு எதுவும் அபிஷேகம்லாம் பண்ண வேண்டாம். இல்லை சிலை வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு அபிஷேகம் பண்ணி செய்யும்போது இன்னும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சக்தியை அது கொடுக்கும். மீண்டும் ஒரு முறை மந்திரத்தை சொல்கிறேன். ஓம் ஹ்ரீம் நமோ வாராகி அகோர சொப்பனம் தர்ஷய இட்டக இட்டக ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இதை சொல்லி செய்யுங்க. நான் சிம்பிளாக சொல்லிட்டேன். இதை சொல்லணுன்னா நிறைய இருக்குது, நிறைய சொல்லலாம். வராகியை பற்றி நம்ம சொல்லணுன்னா அதுக்கு காலங்களே பத்தாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்பவள் தான் வராகி. நான் சொன்னதை இப்போ செய்யுங்க. சில பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு தீரும். குடும்பத்தில் ஏதாவது தேவையற்ற பிரச்சனைகள், தேவையற்ற ஒரு விஷயங்கள் இருக்குது அப்படின்னா இதை செய்யும்போது உங்களுக்கு நன்மைகள் நிறைய நடக்கும். சரிங்களா? இப்பொழுது 12 ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, மேஷராசி நேயர்களுக்கு பிடிவாத குணம் இன்னைக்கு ஏற்படும். ஏழரை நாட்டு சனி, சனியோட சந்திரன் இணைந்து இருக்குது. இது ஒரு புணர்வு தோஷத்தை ஏற்படுத்தும், அடமண்ட்டை கொடுக்கும் இது. அதனால் எந்த ஒரு செயலையும் விடாப்பிடியாக செயல்பட்டு அந்த வேலையை முடிக்கக்கூடிய தருணம் இருக்குது. பிள்ளைகளுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உடலில் எந்த விதமான ஒரு அசதிகள் இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கி விலகும். நெருக்கடியான சில பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு ஆலோசனை கிடைக்கும். வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிக்கக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். கணவன் மனைவியிடையே புரிதல் இருக்கணும். அதே மாதிரி உத்தியோகத்தில் விட்டு கொடுத்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் விழிப்புணர்வோடு இருந்தால் இன்றைக்கி எல்லா விதத்திலையும் நன்மைகள் நடக்கும். இன்றைக்கி வரவும் இருக்கும், விரயமும் ஆகும். கவனமாக இருங்க. இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 8ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. அசுனி நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதெல்லாம் ஏற்படும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆலோசனை கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் விழிப்புணர்வோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். இன்றைக்கி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மரை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நல்ல வரவு இருக்கும். அதே மாதிரி வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் மேன்மை இருக்கும். உங்களுடைய அணுகுமுறையில் சில மாற்றங்களும் ஏற்படும். உடன் பிறந்தவர்களாம் ஆதரவாக இருப்பார்கள். பிள்ளைகளால் அனுகூலம் ஏற்படும். வாக்கு கொடுத்தா காப்பாற்றக்கூடிய ஒரு திறன் ஏற்படும். வரவுகள் மூலம் சேமிப்பு அதிகரிக்கும். உங்களுடைய ரசனை தன்மையில் ஒரு புதுமை ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் மறைமுக எதிர்ப்புகள்லாம் விலகும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கூடும். தொழிலில் மேன்மை, வெற்றி கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை எல்லாம் உயரும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதுமை நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமானை வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த நாள். வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலையெல்லாம் மாறக்கூடிய ஒரு திறன், உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன் வழியில் ஒரு மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம். உங்களுடைய கனிவான பேச்சுக்களால் உங்களுக்கு ஆதரவு மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் எல்லாம் இன்றைக்கி கட்டுப்பாட்டுக்குள் வருகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சக ஊழியர்களுடைய எண்ணங்களை புரிந்து நடக்கக்கூடிய ஒரு தன்மையும் இன்றைக்கி இருக்குது. சில நிகழ்வுகளால் ஒரு புதிய கண்ணோட்டம் பிறக்கும். இன்றைய நாள் மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகும். தொழிலில் மேன்மை நிறைந்த நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரம் அந்த நிலையெல்லாம் இன்னைக்கு மறைகின்ற ஒரு நாள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவு கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு புரிதல் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள்லாம் இன்றைக்கி விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. அதே மாதிரி இழுபறியான வேலையெல்லாம் இன்றைக்கி செய்து முடிப்பீங்க. சின்ன சின்ன தடைகள் ஏற்பட்டாலும் மாலை வேலைக்கு பிறகு அந்த தடைகள் எல்லாம் விலகும். அதே மாதிரி சகோதரர்களால் உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், ஒரு ஆதாயமும் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகரம்லாம் கிடைக்கும். வியாபாரம் சம்பந்தமான ஒரு செயல்களில் பொறுமையோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். சக ஊழியர்களிடத்தில் மதிப்பு மரியாதை உயர்கின்ற ஒரு தருணம். தேவை ஒரு தேவை எது இருக்கோ அந்த தேவையெல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கான ஒரு தருணங்கள் இன்றைக்கி அமையும். இன்றைய நாள் மறைமுக எதிர்ப்புகள், சிக்கல்கள் இதெல்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு கருத்து வேறுபாடுகள்லாம் நீங்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பைரவர் வழிபாட்டை இன்றைக்கி செய்யுங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, இன்றைக்கி சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலும் கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல், பண விஷயம், குடும்பத்திலையும் சரி, சகோதரர்களிடத்திலும் சரி, தந்தையிடத்திலும் சரி, ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த பேங்க்கில் வேலை பார்க்குறவங்க, கணக்கு எழுதுகிறவங்க, இவங்கெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி பேசுகிறதுல நிதானத்தை காட்டணும். சூடான வார்த்தைகள் எதுவும் பேசாதீங்க. குழப்பங்கள் அதிகரிக்கும். அதே மாதிரி குழப்பங்கள் தோன்றி மறையக்கூடிய ஒரு தன்மையும் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள்லாம் ஏற்பட்டு நீங்கள் எந்த ஒரு செயலும் செய்தாலும் வேகத்தை காட்டாதீங்க. விவேகத்தோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஒரு புதிய அனுபவம் ஏற்படும். பூரம் நட்சத்திரம் குழப்பங்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கும். உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் வேகத்தை விட விவேகத்தோட புத்திசாலித்தனத்தோடு இன்றைக்கி செயல்பாடு இருக்கட்டும். இன்றைய தினம் விநாயகப் பெருமானை வழிபாடு பண்ணுங்கள். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சுபம் நிறைந்த நாள், சுகம் நிறைந்த நாளாக இருந்தாலும் ஒரு பிடிவாத குணம் இன்னைக்கு இருக்கும். அதாவது அந்த பிடிவாத குணத்தை நல்ல விஷயத்துக்கு பயன்படுத்துங்க. உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்நுட்ப கருவிகள் மீதான ஒரு ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்கும். புதிய நபர்களின் அறிமுகம் இருக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். அதே சமயத்தில் மனதில் இருந்து வந்த தடுமாற்றங்கள்லாம் விலகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். போட்டி விஷயத்தில் போட்டி, தொழில் போட்டியாக இருந்தாலும் விளையாட்டு விஷயங்களாக இருந்தாலும் ஆர்வங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைய நாள் சுகம் நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. அதிர்ஷ்ட இசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரக்காரர் சாதகமான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் வராகி வழிபாடு செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, எதிர்பாராத தனவரவு, வராத பணம் வரக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாள். அரசால் அனுகூலம் ஏற்படும். வெளியூரிலிருந்து நல்ல மகிழ்ச்சியான செய்திகள்லாம் கிடைக்கும். பழைய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும். உங்களுடைய அலுவலகத்தில் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க. நினைத்த காரியங்கள் நிறைவேறுகின்ற ஒரு தருணம் இருக்குது. இன்றைய நாள் தடை தாமதங்கள்லாம் விலகி தன வரவு மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாகவும் இன்றைக்கி இருக்கும். அதிர்ஷ்ட இசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 5ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படும். சுவாதி நட்சத்திரம் மகிழ்ச்சியான ஒரு நாள். விசாகம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்க, சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிகராசி நேயர்களே, விருச்சிகராசி நேயர்கள் இன்றைய தினம் உறவுகள் வழியில் ஒரு சாதகமான சூழல்லாம் அமைகின்ற ஒரு தருணம் இருக்குது. சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள்லாம் அதிகரிக்கும். அதே மாதிரி எதிர்காலம் தொடர்பான ஒரு தெளிவான முடிவு எடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்றைய தினம் ஏற்படும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. அவர்கள்கிட்ட உங்கள் குடும்ப விஷயத்தை எதையும் பேசாதீங்க.
உயர்கல்வியில் படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஆர்வம் அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இருக்குது. கலை சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கெல்லாம் மதிப்பு மரியாதை கூடும். அதே சமயத்தில் அரசியல், கலை, இயல், இசை, நாடகம் இந்த துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் இன்றைக்கி மகிழ்ச்சி நிறைந்த ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். இன்றைக்கி அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 3ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை இன்றைக்கி பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சாதகமான ஒரு நாளாக இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு ஏற்படுகின்ற ஒரு தருணம் இருக்குது. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு இன்றைக்கி செஞ்சுட்டு போங்க, மிக சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்கள் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய தாயின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். சக ஊழியர்களிடத்தில் விட்டு கொடுத்து இன்னைக்கு செல்லுங்கள். ஒரு பிடிவாத குணத்தை இன்னைக்கு ஏற்படுத்தும் ஒரு அடமண்ட்டு, அது பிள்ளைக்கு கூட இருக்கலாம். அது மாதிரி இருக்கும்போது அதனால் நீங்கள் பிள்ளைகளிடம் வருத்தத்தை தெரிவிக்காதீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் விலகும். சகோதரர்கள் உங்களுக்கு பக்கபலமாக செயல்படுவார்கள். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்பெல்லாம் கிடைக்கின்ற ஒரு தருணம் இருக்குது. கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வருகின்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் இன்றைக்கி கொஞ்சம் மந்த நிலையில் தான் இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தை செலுத்துவது அதிகம். பயணங்களால் அனுகூலம் இருக்கும். ஆனால் வண்டி வாகனத்தால் தொழில் பண்ணுறவங்கெல்லாம் கொஞ்சம் வேகத்தை கட்டுப்படுத்தினா நல்லாயிருக்கும். ஏன்னா சந்திரனோடு சனி இணைந்து இருக்கிறதுனால சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். திட்டமிட்ட காரியெல்லாம் நிறைவேறும். இன்றைய தினம் தடை, தாமதம், தடங்கள் இதெல்லாம் கொஞ்சம் விலகுகின்ற ஒரு தன்மையும் இருக்குது. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 6ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை இன்னைக்கு பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு குழப்பங்கள்லாம் குறையும். பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு காரியம் கைகூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கு நீங்கள் வராகி வழிபாடும் சித்தர்கள் வழிபாடும் செஞ்சுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு இன்றைக்கி சிறப்பான ஒரு நாள். அதே மாதிரி தாயால் அனுகூலம் ஏற்படும். வியாபாரம் நன்றாக இருக்கும். பண வரவு நன்றாக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கும். அலுவலகத்தில் ஏதாவது லோன்கின்னு போட்டிருந்தீங்கன்னா அது வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. தன்னம்பிக்கையோடு சில முடிவுகளை எடுப்பீங்க.
அதே போல் சகோதரர்கள்லாம் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். நெருக்கடியான சில பிரச்சனைகள்லாம் குறையும். வியாபாரத்தில் போட்டி இதெல்லாம் நீங்கி வெற்றி பெறக்கூடிய ஒரு தருணம். திட்டமிட்ட காரியங்கள்லாம் கைகூடி வரும். சக ஊழியர்கள்லாம் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் நட்புகள் நிறைந்த நாளாகவும் தன வரவு பயணங்களால் அனுகூலமும் இன்னைக்கு இருக்கும். முயற்சி இன்னைக்கு எல்லா விதத்திலும் நன்மையை செய்யும். அதிர்ஷ்ட இசை மேற்கு திசை, அதிர்ஷ்ட எண் 4ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிநீல நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்கள் ஒத்துழைப்பான ஒரு நாளாக இருக்குது. திருவோணம் நட்சத்திர பிரச்சனைகள்லாம் விலகும். அதே மாதிரி அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை வழிபாடு, வராகி வழிபாடு கூட செய்யலாம், சிறப்பை தரும். ஏன்னா இன்றைக்கி அஷ்டமி சனிக்கிழமை செஞ்சுட்டு போங்க, இன்னும் உங்களுக்கு நன்மையை தரும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, வரவும் இருக்கும் செலவும் இருக்கும். உங்ககிட்ட வேலை பார்க்குறாங்க அப்படின்னா ஊழியர்கள், அவர்களிடம் கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். நண்பர்களிடமும் அனுசரித்து செல்ல வேண்டியது அவசியம். உங்களோட இருப்பவர்கள் பற்றிய புரிதெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள். தாயாரின் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க, மனைவியினுடைய ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கோங்க, சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அரசு வழியில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கின்ற ஒரு தன்மை இருக்குது. எதிர்பாரா திடீர் வரவுகள், இப்போ அரசு ரீதியாக ஏதாவது வரணும்னா அது கண்டிப்பாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில் உங்களுக்கு மதிப்பு மரியாதையெல்லாம் கூடக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. சகோதர வழியிலும் அனுகூலம் ஏற்படும். அதே மாதிரி இந்த சொந்தமாக ஹோட்டல் தொழில் இதெல்லாம் நடத்துகிறவங்களுக்கெல்லாம் இன்றைக்கி நல்ல ஒரு வருவாய் வரக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி இன்றைய தினம் தன்னம்பிக்கையோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். பொன் பொருள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். ஞாபக பிரச்சனை கொஞ்சம், அதாவது ஞாபக மறதி இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் ஞாபக சக்தியோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி வரவும் இருக்கும் செலவும் இருக்கும். அதே சமயத்தில் இன்றைய தினம் தன்னம்பிக்கை மேம்படக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதிர்ஷ்ட இசை வடதிசை, அதிர்ஷ்ட எண் 9ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு திடீர் பணவரவு உண்டு. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிக்கல்கள் நிறைந்த ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு பண்ணிட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, குடும்பத்தில் உள்ளவர்கள் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்க எதிர்காலம் சார்ந்த சில முடிவுகள் எடுக்க வேண்டிய விஷயத்தில் வேகத்தோடு எடுக்காதீங்க, விவேகத்தோடு எடுங்க. அதே மாதிரி குழப்பங்கள் மனதில் அதிகரிக்கும். சுபகாரிய முயற்சிகளில் ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட வேலை பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படும். அதே மாதிரி சின்ன சின்ன விமர்சன கருத்துக்கள் உங்கள் மீது ஏற்பட்டு விலகும். கூட்டாளிகளோட இப்போ நிறைய பேர் கூட்டு தொழில் பண்ணுவாங்க, நண்பர்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்களிடத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. இன்றைய தினம் ஒரு பிடிவாதமான ஒரு செயல்பாடு உங்ககிட்ட இருக்கும். அதே சமயத்தில் தலைவலி இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா டாக்டர்கிட்ட உடனே சென்று பார்த்துருங்க. இன்றைக்கி கவலைகள்லாம் விலகுகின்ற ஒரு நாளாக இன்றைக்கி அமையும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் 7ஆம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு விட்டு கொடுத்து சென்றால் சிறப்பாக இருக்கும். இன்றைய தினம் ஆஞ்சநேயர் வழிபாடு செஞ்சுட்டு போங்க, மிக அருமையாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
கடவுள் அருள் டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.